வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரேக் பேசுகிறேன். என்னுடைய பிஸ்னஸ்க்கு எப்படி வந்து இன்வெஸ்டர் ஃபண்டர்ஸ் எப்படி கொண்டு வருது? என்கிட்ட என்கிட்ட பணம் இல்லை, என்கிட்ட பணம் இருக்குது, எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது, எனக்கு நிறைய வேணும், என்கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது, நிறைய வேணும், எனக்கு வந்து என்னோட பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு, அதை ஆரம்பிக்கிறதுக்கு பணம் வேணும். ஃபண்டிங் வந்து பெரிய ஒரு சேலஞ்ச் இல்லையா? அதை எப்படி வந்து ஃபண்டிங் கொண்டு வர்றது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபண்டிங்ஸ் வந்து இன்வெஸ்டர் உங்களுடைய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்க்கான முதலீட்டாளர்களை கொண்டு வர்றதற்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. முதல்ல நம்மளுடைய குடும்பத்தினர்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரைட்? இது எதுக்கு ஈஸி அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, உங்களை அவங்களுக்கு தெரியும், நீ யாரு, உங்கள் மீதான நம்பிக்கை என்ன, நீங்கள் இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கீங்க எல்லாமே தெரியும். அது உங்களுடைய அண்ணனோ தம்பியோ அக்கா தங்கச்சி சித்தி சித்தப்பா தாத்தா பாட்டி அத்தை மாமா யாரா வேணா இருக்கலாம், க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். அவங்க சரி, யாரெல்லாம் நம்ம கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இன்வெஸ்டர் யாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, யாருமே அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை சொல்ல மாட்டாங்க. நீங்க பாருங்க, சில பேருக்கு வந்து ப்ராப்பர்ட்டி மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட், ரியல் எஸ்டேட்டா வாங்கணும், சில பேர் கோல்டா வாங்கணும், சில பேருக்கு ஸ்டாக்ஸா வாங்கணும், சில பேர் இப்ப இருக்கிற ட்ரெண்டிங்ல பிட்காயின் மாதிரி வாங்கணும். அவங்க தான் உங்களோட இன்வெஸ்டர்ஸ். யார் வந்து முதலீடுல ஆர்வம் காட்டுறாங்களோ அவங்கள்ட்ட பிச் பண்ணி பேசுறது தப்பே கிடையாது. ரெண்டே ரெண்டு விஷயம் தான். நீங்க பிச் பண்ண பிச்சிங் அப்படின்றது உங்களுடைய பிசினஸ், உங்களுடைய ப்ராடக்டா சர்வீசஸை அடுத்தவங்கள்ட்ட சொல்றது, the word called pitching, right? Business pitching தெரிஞ்சா நீங்க பெரிய ஆள் ஆக முடியும். இப்போ நீங்க சொல்றீங்க, இதுல என்ன எதிர்பார்த்து சொல்லணும்னா, ஒருவேளை அவங்க இன்வெஸ்ட் பண்ணலன்னா அவங்களோட ரிலேஷன்ஷிப் அஃபெக்ட் ஆகக்கூடாது. அது தெளிவாக சொல்லிடணும். என்கிட்ட ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு, நான் வெளியில இருக்கிற இன்வெஸ்டர்ஸை எடுக்கலான் இருக்கேன், நான் உங்ககிட்ட சொல்றேன், இது பண்றதும் பண்ணாதும் உன்னோட உன்னோட விருப்பம், எல்லாருக்கும் நான் இவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்குறேன், உனக்கு இதை கூட அதிகமாக தரலாம். இந்த மாதிரி பிச் பண்றது ரொம்ப நல்லது, ரைட்? அவங்க எக்ஸஸாக வச்சிருக்க காசு தான் நம்மள்ட்ட கொடுக்க போறாங்க. அவங்கள வந்து நம்ம இன்சிஸ்ட் பண்ணக்கூடாது. நீ லோன் போட்டு கொடு, நகை வச்சு கொடு, ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் வச்சு கொடு, இதெல்லாம் நம்ம சொல்லவே கூடாது. உங்களோட காசு எக்ஸ்ட்ரா இருந்தது அல்ல இந்த ப்ராஜெக்ட் மேலே என் மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க, நான் ரிட்டர்ன் கொடுக்குறேன். சே ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு எல்ஐசி பாலிசி ஆடியோ போடுறீங்க, நான் ஒரு எல்ஐசி ஏஜென்ட் என்கிட்ட போடுங்க. அதனால தான் சொல்கிறேன், ஒரு மனுஷன் ஒரு அஞ்சு பிஸ்னஸ் பண்ண முடியும். அதில் ஒன்று எதுலாம் இன்வெஸ்ட்லாம் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ரியல் எஸ்டேட் கன்சல்டன்ட்டாவோ, ஒரு எல்ஐசியாவோ, ஒரு நெட்ஒர்க் மார்க்கெட்டராவோ, இல்லை அஃபிலியேட் மார்க்கெட்டராவோ, இது மாதிரி நிறைய பிஸ்னஸ் பணம் இல்லாமல் பண்ணலாம். பிஸ்னஸில் மூணு கேட்டகரி தான் இருக்குது. பணம் இல்லாமல் பண்ணுறது, கொஞ்சம் பணம் பண்ணுறது, கொஞ்சம் பணத்தை வச்சுட்டு பண்ணுறது, கொஞ்சம் நிறைய பணம் வச்சுட்டு பண்ணுறது, ரைட்? அந்த மாதிரி நம்ம பண்ண முடியும். அப்போ யாரோ ஒருத்தருக்கு இன்வெஸ்ட் பண்ண போறீங்க, என்ன பண்ணுங்க, இதான் நம்ம கேட்க போகிறோம், ரைட்? அவங்கள நீங்கள் ஈஸியாக கன்வின்ஸ் பண்ண முடியும். பட் அவங்க கன்வின்ஸ் ஆகலன்னா விட்டுறணும், சரியா? ஏன்னா ஒருத்தர் பண்ணிட்டார் அப்படின்னா அவருக்கான ரிட்டர்ன் நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவர் ஸ்ப்ரெட் பண்ணுவார். நான் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் ஒரு நல்ல விஷயம் பண்ணீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு நூறுரூவா ஒருத்தர் என்ஜாய் பண்ணனா வெளியில் சொல்ல மாட்டான். ஆனால் ஒரு ஆயிரம் ரூபா லாஸ், ஒரு பத்து ரூபா நீங்கள் லாஸ் பண்ணிட்டீங்கன்னா ஊர் ஃபுல்லாக சொல்லுவோம். இதை நான் வந்து பர்சனலாக பார்த்துருக்கேன். அதனால் இதற்கு எதிர்பார்த்து நீங்கள் பண்ணணும். சொந்தக்காரனா அப்படிதான் இருப்பான். நாளைக்கு ஏதாவது ரிலேஷன்ஷிப் அஃபெக்ட் ஆகாத அளவுக்கு பார்க்கணும். இப்போ நம்ம ஒருவேளை நம்மளோட ஒய்ஃப் சைடில் இருக்க சொந்தக்காரன்ட்ட வாங்கிட்டா இன்னும் பெரிய பிரச்சனை. மாமனார் மாமியார் அது இதுன்னு போய் அவனுங்க சொந்தக்காரங்க வேற மாதிரி பேசும்போது நம்ம ஈகோ டச் ஆகிடும். நம்ம அப்பா அம்மா, நம்மளோட அம்மா சொந்தம் அப்பா சொந்தத்திட்ட வர்றதை விட நம்மளோட ஃபாதர் இல்லா மதர் இல்லா சொந்தங்களில் போகும்போது நம்ம நிறைய ஈகோ டச் ஆகும். அப்போ அது அதெல்லாம் யோசிச்சுக்கணும். யார்கிட்ட போகலாம், யார்கிட்ட பேசலாம், அவங்க இன்வெஸ்ட் பண்ணால் என்ன பண்ண போகிறோம், இன்வெஸ்ட் பண்ணனா என்ன பண்ண போகிறோம், இதை இதை ஒன்று பண்ணிக்கணும். ரெண்டாவது, நம்மளுடைய பணம் எவ்வளோ இருக்குது, இதை சொல்லி தான் நம்ம பிஸ்னஸ் நம்ம இந்த பிச்சை பண்ணணும். என்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னா, ஏன் என்னோட அக்கௌண்ட்ல எவ்வளோ இருக்குது, என்கிட்ட அசட் இவ்வளோ இருக்குது, என்னோட ஜுவல்ஸ் இவ்வளோ இருக்குது. முதல்ல கிரெடிட் கார்டை வச்சு சம்பாரிச்சவங்களா இருக்காங்க. கிரெடிட் கார்டுன்றது பூனார் பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரெடிட் கார்டை சரியாக பயன்படுத்துனீங்கன்னா அது நல்லது தான். சரியாக பயன்படுத்த தெரியல அப்படின்னா நம்ம வந்து அந்த ஃபினான்ஷியல் லிட்ரஸி இல்லைன்னா நம்ம காலி. அந்த கிரெடிட் கார்டை பயன்படுத்தி பிஸ்னஸ் ஆரம்பிச்சு ஜெயிச்சவங்களா இருக்காங்க. ஒரு அஞ்சு கார்டு எடுத்துட்டு போய் ஒரு கார்டை ஒரு லட்ச ரூபா ஸ்வைப் பண்ணி அஞ்சு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணி ஜெயிச்சவங்களும் இருக்காங்க. இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட நான் வந்து திவாலா வரதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பதினாறு லட்ச ரூபா என் கிரெடிட் கார்டில் வச்சிருந்தேன். பதினாறு லட்ச ரூபா credit card worth of credit card வச்சிருந்தேன். பதினாறு லட்ச ரூபா வச்சில்ல. அப்போ நான் நடுத்தருவில் நிற்கும் போது அந்த கார்டு வெறும் கார்டாக என்கிட்ட இருந்துச்சு. யோசிச்சு பாருங்க, அந்த பதினாறு லட்சமும் வெளியில போயிடுச்சு. அந்த பணத்துக்கு அவன் போடுற ப்ரெஷர் ஏகப்பட்ட ப்ரெஷர், மண்டகாயம், ஒண்ணுமே பண்ண முடியாது. பேங்க்ஸ் பேங்க்ஸ் வந்து ஏஜென்ட்ஸை வச்சிருப்பான், சரியா? குண்டாஸ் ரவுடிஸ் வச்சு பேசுவான். கலெக்ஷன் ஏஜென்சி வேற மாதிரி இருக்கும். அப்போ நம்மளோட இமேஜை டச் பண்ணுவான், நம்ம ஈகோவை டச் பண்ணுவோம், வேற மாதிரி போவோம், நம்ம வேற மாதிரி இருப்போம். அதனால கிரெடிட் கார்டால என்ன பிளஸ் மைனஸ் தெரிஞ்சு கிரெடிட் கார்டை இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் அந்த டயத்துக்குள்ள நான் சொல்றேன், கிரெடிட் கார்டுக்கு நீங்க எப்ப ராஜாவாக முடியும்னா சரியான டயத்துல பே பண்ணிட்டீங்கன்னா நீங்க ராஜா, பண்ணலன்னா காலி. புரியுதா? வேற எவனோ ஒருத்தர் ராஜா, அதை எதிர்பார்த்து போகணும். மூணாவது பிரைவேட் இன்வெஸ்டர், சரியா? பிரைவேட் இன்வெஸ்டர்னா யாரு? இப்ப ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸும் வெஞ்சர் கேபிட்டலிஸ்டும் நம்ம நம்ம வந்து நீங்க சர்ச் பண்ணி உள்ள கொண்டு வரதை விட இந்த மூணாவது கேட்டகரியா இருக்க பிரைவேட் இன்வெஸ்டர்ஸ் வந்து நீங்க மூவ் பண்ண முடியும். உங்களுக்கு தெரிஞ்ச நீங்க ஒரு பிரைவேட் ஃபினான்ஷியல்ஸ் நிறைய பேர் பேப்பர்ல அதெல்லாம் இருக்கலாம், இதற்கான நெட்வொர்க் கூட இருக்கு, சரியா? அவங்கள்ட்ட நம்ம கால் பண்ணி அங்க பிச் பண்ணி நம்ம இதெல்லாம் பேசணும். எப்படி பேசணுன்றதை சொல்லி தரது ரெண்டாவது பாட்டை நான் சொல்லி தரேன். ஃபர்ஸ்ட் வந்து யார்கிட்ட பேசணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன் ஃபர்ஸ்டா. ஏன்னா எடுத்தோன்னே நீ ஒரு ஏஞ்சல்ஸ்ட போக முடியாது, வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் இப்போ பெரிய அமௌண்ட் இல்லையா, நமக்கு தேவை எவ்வளவோ அதை வந்து இந்த மாதிரி பீப்புள்கிட்ட எடுக்க முடியும், சரியா? அப்ப நீங்க என்ன பண்ணணும், பிரைவேட் இன்வெஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஷேர்ஸ் அவங்க கம்பெனிலேருந்து கொடுக்கணும், சரியா? இப்ப நிறைய ஃபண்டு வருதுன்னு தேவைப்படுதுன்னு வச்சுப்போம், உங்களுக்கு நிறைய பணம் தேவைப்படுது அப்படின்னா அப்ப அந்த கம்பெனியோட இந்த இதை வச்சுதான் நம்ம கம்பெனியை க்ரோ பண்ண போறோம் இல்லையா? அதுதான். அப்ப இப்ப நம்மளோட கம்பெனி மிக பெருசா நீங்க எடுத்துட்டு போகணும்னு நினைக்கும் போது ஒரு பிரைவேட் இன்வெஸ்டர் உள்ள விடும் போது அவரோட இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கும், சரி? இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கும்போது அதை நிறைய வந்து பிரைவேட் ஓனர்ஸ் விரும்ப மாட்டாங்க, ஓனர்ஸ் வந்து விரும்ப மாட்டாங்க. உங்களுக்கு பணம் வேணும், பட் அவங்க உங்களுடைய நிதி முடிவுகளையோ அல்லது மேனேஜ்மெண்ட் டிசிஷன்ஸையோ அவங்க எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போடணும். அதுக்கு ஒத்துப்பாங்களா அப்படின்றது இருக்கு. இப்போ நான் வந்து ஒரு ஃபேமஸான ஹாஸ்பிட்டல், என்னோட கிளைண்ட் ஹாஸ்பிட்டல், இப்போ என்ன பண்ணாங்க, ஃபண்ட் வேணும்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஹாஸ்பிட்டல்ல நான் டாக்டர்ஸை இன்வெஸ்டரா உள்ள கொண்டு வந்தோம். ஒரு இன்வெஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு ஹாஸ்பிட்டல் ஹோட்டல் எல்லாம் ஒன்று தான், நான் இவ்வளோ போடுறேன் எனக்கு இவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்பான். இப்போ நம்ம fifty percentage of நான் மெடிக்கல்ஸ் உள்ள கொண்டு வரும்போது என்ன ஆகும், அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. இவங்க இங்க இருக்கிற அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பீப்புள் வந்து இன்வெஸ்டர்ஸ் ஓனர்ஸ் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் ஓனர்ஸ் வந்து டாக்டர்ஸ், ஃபிஃப்டி பர்சன்ட் வெளியில இருக்கவன். அப்போ என்னாச்சு, இதுவே ஒரு பெரிய பாலிடிக்ஸ் வாய் வாக்கிய தகராறாக போயிட்டு இருக்கு. இப்போ இந்த ஹாஸ்பிட்டலோட பிஸ்னஸ் கம்மியாகும் போது அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் அதை டெவலப் பண்ண நினைப்பாங்க. ஆனால் ஒரு இன்வெஸ்டர் என்ன பண்ணுவான், எனக்கு என் பணம் வந்தாகணும்னு சொல்லுவான். அதை எங்களால் கொடுக்க முடியுமா? அப்போ என்ன பண்ணும், அவங்க என் நம்பர் ஆஃப் டாக்டர்ஸை உள்ள கொண்டு வரணும், அவங்கள்ட்ட ஃபண்ட் இருக்கிற டாக்டர்ஸை உள்ள கொண்டு வரணும். இந்த இந்த பாலிடிக்ஸ் போகும். இல்லை நாங்கள் சொன்னோம் இல்லையா, த்ரீ இயர்ஸ்க்கு ஒரு தடவை ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒரு தடவை எடுக்க முடியும், இப்போ எடுக்க முடியும் இல்லையா, நீங்கள் லாபத்தையே கொடுக்கலையே, இதே மாதிரி போனால் என் பணம் வேஸ்ட் ஆகுதுல்ல, அது நான் வேற இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பேன்ல அப்படின்னு வந்து இந்த நான் மெடிக்கல் பீப்புள் சொல்றாங்க இன்வெஸ்டர்ஸ். இது ஒரு பக்கம் போகுது. அதுல வேற வேற ஒரு கேஸ்டிசம், ரிலீஜியன் அது இதுன்னு போயிட்டு இருக்கு. இது எங்கேயோ போய் முடியும். சரியா? அப்ப நிறைய பேரை எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். நமக்கு ஒரு பணம் வேணுன்றதுக்காக எல்லாரையும் தூக்கி உள்ள போட்டோம். எனக்கு அது நிறைய பேர் மாட்டுறது வந்து நிறைய வட்டி போய் மாட்டுறது. இப்ப நான் கடைக்காரனும் போது அப்படிதான், எனக்கு ஏதாவது ஒன்று நடக்கணும், இவன் டார்ச்சர் தாங்க முடியாது, இவன்ட்ட ஒரு மூணு வட்டி வாங்கியிருப்போம், இவனுக்கு வட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அஞ்சு வட்டிக்கு போய் வாங்குவேன். அப்புறம் என்ன ஆயிடும், அஞ்சு வட்டிக்காரன் ப்ரெஷர் போறான்னு சொல்லிட்டு நானே போய் அஞ்சு வட்டிக்கு இன்னொருத்தர் கொடுத்துருப்பாரு இல்லையா, அவர்கிட்ட சொல்லுவேன், அண்ணா ஃப்ரெண்ட் வந்து மாதிரி சிங்கப்பூர் போறான், துபாய் போறான், ஒரு ரெண்டு லட்ச ரூபா என்கிட்ட இருந்தது கொடுத்துட்டேன், இன்னும் ஒரு ரெண்டு லட்சம் தேவைப்படுது, ஒரு பத்து வட்டினாலும் பரவாயில்லண்ணே, நானே ஒரு அஞ்சு வட்டிக்காரனா பத்து வட்டிக்காரனா ஆக்கி விட்டுருவேன். அவன் என்ன பண்ணுவான், சார் உங்களை நம்பி தான் தரேன் சார், என்னன்னு தானே நான் தரேனே, அவன் தரேன், அவன் எங்கே தரப்போறான், நான் தானே தரப்போறேன். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா மூணு அஞ்சு அஞ்சு பத்தாயிடுச்சு. இந்த ப்ரெஷர் இப்போ வாங்கும்போது உங்களுக்கு தெரியாது. என்னோட மாமா ஒருத்தர் ஒரு டைலாக் சொன்னார், கடவுள் உங்களுக்கு கஷ்டப்படுத்தணும்னு முடிவு பண்ணாருன்னா நீங்க கடன் கேட்கறவங்களாம் தருவான், உங்களை கடவுள் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சாருன்னா நீங்க கடன் கேட்கறவங்களாம் தரமாட்டான். புரியுதா? நாம பணம் வருதுன்னு சொல்லிட்டு அதை என்ஜாய் பண்ணி டக்குன்னு வாங்கி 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 பணம் கேட்டு ஒருத்தன் தந்துட்டானா அவன் பணம் உள்ள வந்துருது, அவனுக்கு எப்படி பதில் தருவீங்க? இவன்ட்ட வாங்கினா அவனால கொடுக்க முடியல, இவன்ட்ட வாங்கினா எப்படி கொடுப்ப? இது வந்து பெரிய இஷ்யூவா மாறும். அதனால அதிக வட்டிக்கு போகக்கூடாது, அதிக நம்பர் ஆஃப் பீப்புளை உள்ள இன்வெஸ்டரா கொண்டு வரக்கூடாது. இது வந்து அப்ப அவங்க யாருமே கிடையாது இதை பத்தி கேட்கல, அதனால நானும் சொல்லலை. இப்போ இன்வெஸ்டர்ஸ்ன்றது நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன, ஒரு இன்வெஸ்டரா இருக்கீங்கன்னா எவ்வளவு பணம் வருதோ அதோட எத்தனை மடங்கு பணம் நம்மள்ட்ட இருக்கு, நம்மளோட ஃபண்டிங் கெப்பாசிட்டி என்ன, பீப்புள் கெப்பாசிட்டி என்ன, அந்த ஃபண்டிங்கை நம்மளாலே எடுக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கணும். வெளியால விட்டா பிரச்சனை தான் இல்ல. இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த டாக்டர்ஸ்னா அதை புரிஞ்சு கொஞ்சம் கொண்டு போவாங்க. வெளியில இருக்க ஒரு வட்டிக்காரன் தாதாக்காரன் மாதிரி பேசும்போது இந்த டாக்டர்ஸால அவங்களை ஹேண்டில் பண்ண முடியல. இதனால அந்த ஹாஸ்பிட்டல் குரோத் வந்து கேள்விக்குறியா இருக்கு. இப்ப வித்தலாமா அப்படின்ற அளவுக்கு யோசிக்கிறாங்க. அதை விற்கவும் முடியாது. ஏன்னா இப்ப நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ கொரோனா கொரோனா இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் வந்துருந்துன்னா அவங்க இன்னொரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சிருப்பாங்க. என்ன பண்றது, கொரோனா முடிஞ்சிருச்சு. இது எதுக்கு நான் சொல்றேன்னா, நமக்கு கொரோனான்றது ஒரு விஷயம், அவங்களுக்கு அது ப்ராடக்ட், அது பணம் பண்றதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட். புரியுதா? இது வரைக்கும் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் பிளஸ் உங்களோட அமௌண்ட் பிளஸ் கிரெடிட் கார்டு, மூணாவது ஒரு பிரைவேட் இன்வெஸ்டரை கொண்டு வந்தா எப்படி, நாலாவது க்ரௌட் ஃபண்டிங். க்ரௌட் ஃபண்டிங்னா என்ன? நிறைய க்ரௌட் ஃபண்டிங் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் எந்த ஃபண்டிங் எந்த பிளாட்ஃபார்மை எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் சொல்லித்தரேன். பேசிக்கலா க்ரௌட் ஃபண்டிங்கிறது என்ன தெரியுமா?
வந்து என்ன சொல்றது, குட்டி குட்டி காசுல, அதாவது குட்டி குட்டி காசு. இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு யூடியூப் சேனல் இருக்கு, அதுல இருக்க ரெண்டு காமெடியன்ஸ் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் வராங்கன்னு வச்சுக்க, நான் ஒரு படம் எடுக்க போறேன், எனக்கு வந்து பணம் கொடுங்க அப்படின்னு கேட்குறேன். The word call crowd funding. க்ரௌட்ல என்ன பண்ணாங்க, அவங்களை நம்பி பணம் கொடுத்தாங்க. அது வந்து கோடிகளே வந்துருச்சுன்னு சொல்றாங்க. அது எவ்வளவு வந்துச்சுன்னு தெரியல நமக்கு. பட் எனியோ அது வந்து ஒரு ஸ்மார்ட்டான ஒரு திட்டம். அவங்க மேல, அவங்க காமெடி மேல வச்ச நம்பிக்கை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாத்தியா நான் எவ்வளவு குரோ ஆயிட்டு இருக்கேன், எனக்கு இவ்வளவு காசு வருது, எனக்கு பத்தாது, நான் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுவேன், என்ன நம்பி இன்வெஸ்ட் பண்ணு. இது மாதிரி அந்த க்ரௌட் ஃபண்டிங்ல நீங்களும் கேட்க முடியும். உங்களோட ப்ராடக்ட் சர்வீசஸை பொறுத்து என்ன சொல்றது, இது நிறைய பேர் சில ஐடியல் பிராண்ட்ஸே வந்து க்ரௌட் ஃபண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? அதுல மெயின் என்ன தெரியுமா, உங்களோட நீஷ்ன்னு சொல் நீஷ் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நீஷ் சரியா இருக்கும். அதாவது உங்களுடைய ப்ராடக்ட் வந்து பிஸ்தா இருக்கணும். பப்ளிக்ட போய், இது வந்து பப்ளிக் ஃபண்டிங், க்ரௌட் ஃபண்டிங்கிறது பப்ளிக் ஃபண்டிங், ரைட்டா? இப்போ மக்கள்கிட்ட போகும்போது அவங்க ஐநூறு ஐநூறுரூவா தான் கொடுப்பாங்க. எத்தனை ஐநூறுரூவா வருது, எத்தனை ஆயிரம் ரூபா வருது, எத்தனை பத்தாயிரம் ரூபா, இதை பொறுத்து தான் நீங்க ஜெயிக்க முடியும். அப்ப நீங்க ப்ரூவ் பண்ணிருக்கணும். ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் வந்து எடுத்தோடனே க்ரௌட் ஃபண்டிங்ல போய் கேட்க முடியுமா, அல்லது என்ன சொல்லி கேட்க போறீங்க, அந்த பிச்சிங் ஸ்டைல் என்ன, அதுல என்ன ஓட இன்கிரீடியன்ஸை ஆட் பண்ண போறீங்க, இதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறி. சரியா? க்ரௌட் ஃபண்டிங் நாலாவது ஆப்ஷன். அடுத்தது வந்து பூட் ஸ்ட்ராப்பிங். பூட் ஸ்ட்ராப்பிங்னா என்னன்னு என்னன்னு சொல்லி ஒரு நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து இது வந்து ஒரு நீங்க ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க உங்க ஸ்டார்ட் அப்ஸ்ல, அதை வந்து ரீஇன்வெஸ்ட் பண்றது, உங்களோட ப்ராஃபிட்டோடைய உங்களோட ப்ராஃபிட்டை காசை எடுத்து உங்களோட ஸ்டார்ட் அப்லேயே போட்டுக்கிறது வந்து அதுக்கு பேர் பூட் ஸ்ட்ராப்பிங். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வெளி காசை பெருசா நம்ப மாட்டாங்க. அப்ப நீங்களும் நம்பல அப்படின்னா இந்த பூட் ஸ்ட்ராப்பிங் எப்படி காசு வரும், நானே இப்பதானே ஆரம்பிச்சிருக்கேன், சரியா? இப்ப நானே ஆரம்பிச்சு எனக்கு எப்படி என் பணம் வரும்னா, நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க, நான் என்ன கேட்கிறேன், நீங்க அந்த ஒரு கம்பெனி மட்டும் தான் ஆரம்பிச்சிருப்பீங்களா? ஒரு கம்பெனியில நீங்க இருந்துட்டு அந்த ஒரு ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ணிட்டு பூட் ஸ்ட்ராப்பிங்ல அடுத்தடுத்த கம்பெனியில வர காசை கூட நீங்க போடலாம். ஒரு பார்ட் டைமோ அல்லது வந்து ஆன்லைன்லயோ ஒர்க் பண்ணி அந்த காசை எதில் போடலாம், நீங்க எந்த எந்த பிசினஸ் மாடல் லான்ச் பண்ணுறீங்களோ அந்த ஸ்டார்ட் அப்ல நீங்க போடலாம். சரியா? இப்போ இதுல என்ன ஆச்சுன்னா வர்ற இன்கம்ல எத்தனை பர்சன்ட் நீங்க எடுத்துக்கணும், எத்தனை இப்போ என்ன ஆயிடும்னா உங்களுடைய பர்சன்டேஜ் ஆஃப் ஷேர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். நீ இதுதான் பண்ணணும், பட் எல்லாராலையும் பண்ண முடியும். சரியா? அந்த இன்கம் வந்து ஸ்டார்ட் அப் ஜென்ரேட் பண்ற வரைக்கும், ஜென்ரேட் பண்ண பின்னாடி நிறைய பேர் அதுல போடுறாங்க. ஏன்னா பூட் ஸ்ட்ராப்பிங் போகும்போது மற்றவங்களை பத்தி நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? பட் நம்ம திரும்பவுமே நம்ம இந்த ஃபண்டர்ஸ் எல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ண பண்ற அமௌண்ட் இருக்குல்ல, திரும்பி அதுல வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நீங்க எந்த அளவுக்கு நம்பர் ஆஃப் ஸ்டாஃப்ஸை குவாலிட்டியா எடுக்கிறீங்க, அவங்க எவ்வளோ அவங்கள்ட்ட எவ்வளோ வேலை வாங்குறீங்க, என்ன மாதிரியான ஆட்ஸை கொடுக்குறீங்க, குரோத்துக்கான என்னென்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றீங்க, இதெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். உங்களோட டீம், கோர் டீம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா யாரு காசு வாங்காம கம்மி காசுலேயே கம்பெனி ஆரம்பிச்சு சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும். அடுத்தது நான் ஃபைனலா உங்களுக்கு உங்களுக்கு சொல்றேன் என்ன தெரியுமா, ரைட், எதெல்லாம் நீங்க பண்ணலாம், இது எது பெஸ்ட் நான் சொல்றேன். உங்களுடைய பணம், சரியா, உங்க நண்பர்கள் உறவினர்கள் பணம், இதை பத்தி பேசியாச்சு. கிரெடிட் கார்டுல இருந்து டெபிட் கார்டுல இருந்து உங்களோட அசட் ஜுவல் எல்லாம் உங்க பணம் முடிஞ்சு. ரெண்டாவது என்னது, பேங்க்ஸ், வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்கள், N B F C, non banking finance companies அல்லது நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கார்பரேஷன்ஸ், அங்கே போயிட்டு டாடா கேபிட்டல் இந்த மாதிரி பஜாஜ் ஃபினான்ஸ் இந்த மாதிரி போகிறது, ரைட். மூணாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ரெண்டையும் இன்ஸ்டிடியூஷனல் லெவலில் வந்துட்டோம், க்ரௌட் ஃபண்டிங், அடுத்தது பூட் ஸ்ட்ராப்பிங், இதெல்லாம் பண்ணிட்டோம். இதில் ஏன் நான் வந்து ஏஞ்சல் இன்வெஸ்டரையும் நான் வந்து வெஞ்சர் கேபிட்டலிஸ்டையும் நான் சொல்லலை அப்படின்னு. ஏஞ்சல் இன்வெஸ்டர்னா என்ன, ஒரு அஞ்சு கோடிக்குள்ள பணம் வேணும், நம்ம கம்மியான காசு வேணும்னா நம்ம ஏஞ்சல்ஸ்ட போகலாம். ஏஞ்சல்ஸ்க்கு நிறைய நெட்ஒர்க் இருக்கு. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நிறைய டவுட்ஸ் கேட்டீங்க அப்படின்னா இதை பற்றி நிறைய விஷயங்கள் நான் சொல்கிறேன். அடுத்தது வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் வந்து நிறைய வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் இருக்காங்க, அவங்கள்ட்டலாம் போகிறதுன்றது நிறைய ஃபண்டு ஃபண்டு தேவைப்பட்டதான் நம்ம போகலாம், சரியா? ஒரு பிஸ்னஸை வந்து நீங்கள் சரி ஓகே, இப்போ இது இதுதான் பேசிக்கில் உங்களோட உங்களோட fund, banks, N B F Cs, crowd funding, bootstrapping, angel investors, venture capitalist, இதுதான் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வரதுக்கான வழிகள், ரைட். இப்போ எப்படி நான் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வர்றது? இவங்கள்ட்ட இவங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு, இவங்க தான் என் கஸ்டமர், இவங்கள்ட்ட தான் காசு வாங்க போறோம்னு வச்சுப்போம், ரைட்டா? இன்வெஸ்டர் நான் ஒரு கஸ்டமர் சொல்றேன். இந்த இடத்துல உங்களுடைய பிஸ்னஸ் பிளான் ரெடியா இருக்கா? அவசரப்படியா வேண்டி பணம் கேட்கக்கூடாது, மொக்க வேண்டி தான் வரணும். நிறைய பேர் நான் பார்ப்பேன், ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்கும்போது ஒன்று யாரையாவது கூட்டிட்டு போய் அவங்களோட அப்ளைனை கூட்டு போய் பிஸ்னஸ் சொல்றது, இல்லை அவனோட பாஸை கூட்டு போய் அவனோட மேனேஜரை கூட்டு போய், ஏன் நீ சொல்ல மாட்டியா, சம்பளம் நீ தானே வாங்குற, பட் அவனும் வாங்குறான், அவன் வேற வேலையை பார்ப்பான், நீ வந்து ப்ரெசன்டேஷனை கத்துக்கோ. எவனையும் நம்பாத, எந்த துறையிலையும் எவனும் மேல இருக்கணும் நம்பாத, சரியா? நீ டெவலப் ஆகி கீழே இருக்கணும் டெவலப் பண்ணு, மேல இருக்கவன் மாறிடுவான், அல்லது உன்னைய மாத்தும் போது நீ ஒரு மேல இருக்கவனா மாற முடியும். உன்னுடைய knowledge, skill set, presentation skills, நீ யூஸ் பண்ற டேட்டா, அதுக்கான சக்சஸ் ஸ்கிரிப்ட், இதுதான் உன்னை ஜெயிக்க வைக்கும். அதனால பிசினஸ் பிளானை பக்காவா ரெடி பண்ணணும். ரெண்டாவது காம்படிட்டர்ஸை பத்தி இன்க்ளூட் பண்ணணும். அந்த பிசினஸ் நிறைய பேர் பண்றது இல்லை. நான் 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 எழுதுவான், வந்து பெரிய கம்பெனி மாதிரி எழுதுவான், ஆப்பிள் மாதிரி எழுதிட்டு ஆப்பிள் கம்பெனி மாதிரி எழுதிட்டு இருப்பான். கம்பெனி ஆரம்பிச்சு அஞ்சு நாள் தான் இருக்கும், ரைட். அந்த பிசினஸ் பிளானை பக்காவாக எழுதணும். ஒன்று உனக்கு எழுத தெரியாது அப்படின்னா ஆடிட்டர்கிட்ட போய் கேட்கணும், எனக்கு ஒரு பிசினஸ் பிளான் இருக்கு, நான் ஒரு ஃபண்டிங் போக போறேன், அவருக்கு தெரியும் என்னன்னா போய் சொல்லணும், என்ன எந்த வார்த்தையை மானியத்தை என்ன போகணும் அவருக்கு தெரியும், சரியா? அது நல்ல ஆடிட்டர்கிட்ட போகணும். அவன் வந்து நிறைய பேர் பாருங்க பிகாம் எம்காம் ஆடிட்டர்லாம் இருக்காங்க, சரியா? சிஎன்ஏ சிஏன்ற பேர்ல இருக்காங்க. அதை முதல்ல சர்டிஃபிகேட்டை பார்த்துட்டு தான் சேரணும். இதனால நிறைய பிரச்சனை இருக்கு, அதை அடுத்த வீடியோவில் சொல்றேன். காம்படிட்டர்ஸை இன்க்ளூட் பண்ணணும். என்னுடைய ஷேர்ஸ் இவ்வளோ இருக்குது, மார்க்கெட் வேல்யூ இவ்வளோ இருக்குது, இதுக்குள்ள நான் போக போறேன், என்னோட காம்படிட்டர்ஸோடைய ஷேர்ஸ் இவ்வளோ இருக்குது, அதை நான் உடைக்க போறேன், அதுக்கு என்கிட்ட என்ன இருக்கு, மெயினா என்னோட மார்க்கெட்டிங் சேனல் என்ன, எப்படி என்னுடைய ப்ராடக்டோ சர்வீசஸை மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போவேன், எப்படி நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவேன் மார்க்கெட்டை, அதற்கான சேனல்ஸை பத்தி சொல்ல தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சாதான் பிசினஸ் ஓனர், சரியா? எல்லாமே டீமை நம்பினா நம்ம ஒரு நாள் காண போயிடும், ரைட். அப்புறம் கஸ்டமர் டெமோகிராஃபிக்ஸை கொண்டு வரணும். கஸ்டமர் இங்கெல்லாம் இருக்காங்க, அப்ப நான் சொல்றேன்ல என்னோட காம்படிட்டர்ஸ் இங்கெல்லாம் இருக்காரு, நான் இங்கெல்லாம் இருக்கேன், இதை உடைக்கிறதுக்கு நான் இந்த இடத்துல தான் சேனல்ஸை அப்ளை பண்ண போறேன், இதுக்கு ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங், ஆன்லைன் மார்க்கெட்டிங் கொண்டு வர போறேன். இது மாதிரியான கிளியர் பிளானை கொடுக்கும். என் பணத்தை இன்வெஸ்ட் பண்றேன்னா நீ மாடு ஏதாவது ஒரு, நான் சொல்றேன் ஒரு ஹோட்டல் வச்சிருக்கேன் பணம் கொடுங்க, நான் ரியல் எஸ்டேட் நடத்துறேன் பணம் கொடுங்க, அப்படின்னா எதை வச்சு கொடுப்பான்? உனக்கு ஹோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருக்கு, உனக்கு என்னென்ன ப்ராடக்ட் பண்ண தெரியும், உன்கிட்ட என்ன மாதிரி டீம் இருக்கு, உனக்கு வந்து எவ்வளோ பணத்தை நீ இன்வெஸ்ட் பண்ணியிருக்க, எவ்வளோ ரொட்டேஷன் பண்ணுவ, எந்த இடத்துல வச்சிருக்க, உன்னோட காம்படிட்டர்ஸ் யாரு, பர்டிகுலர் யூஎஸ்பி ப்ராடக்ட் இருக்கா, நிறைய இருக்குல்ல, என்னோட உன் ஹோட்டல்ல பார்க்கிங் இருக்கா, அதுக்கு வந்து ரைட்ஸ் வாங்கியிருக்கு, நிறைய இருக்குல்ல, ஹோட்டல்லாம் சொல்லிட்டே போகலாம். அப்ப இது எல்லாமே நான் இன்க்ளூட் பண்ணி பக்கா கிறிஸ்பா, நான் சொல்றது லெந்தியா சொல்றேன் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக. அடுத்தது பேக்கப் பிளான் என்ன? சரி, இப்போ நம்ம இன்வெஸ்டர்கிட்ட போய் பணம் கேட்குறோம். இப்போ அவனே கேட்பான், நான் கொடுக்கலன்னா நீ என்னவ? அதுக்கான பதில் நீ வச்சிருக்கணும். Plan B, plan C, plan Z வரைக்கும் போகிற தப்பே கிடையாது. இதை எதிர்பார்த்து இப்போ நீங்க வந்து யாரோ ஒருத்தர் பணம் கொடுப்பான்னு நம்புறீங்க, அந்த காசை வேற ஒருத்தர் கொடுப்பான்னு சொல்றீங்க, அவன் கொடுக்கல, நீ உங்க நிலைமை என்ன? கெத்தா சில பேர் சொல்லிட்டு வந்துருவான், ஏ பத்தாம் தேதி காலையில பத்து மணிக்கு மூஞ்சில தூக்கி விடுறேன்டா அப்படின்னு பணத்தை. கடைசியில ஒன்பதாம் தேதி நைட்டு தான் தெரியும் பணமே கிடைச்சிருக்காது. அவன் நிலைமையை நினைச்சு பாருங்க, ஐயோ வெத்து சவடாலாவது விடாம இருக்கலாம், அண்ணே கொடுத்துறானேனாலும் சொல்லியிருக்கலாம், நான் அப்படிதான் ஓட்டினேன். பட் அந்த அப்ப இந்த லோன் வரல அப்படின்னா என்ன நடக்கும் அப்படி நீங்க யோசிக்கணும். இன்னொன்னு அவன் என்ன தெரியுமா கேட்பான், சரி இந்த ப்ரொஜெக்ஷன்லாம் போட்டிருக்கல, இப்போ ஒரு ரியல் எஸ்டேட் இருக்கு, ரைட், இந்த பத்து யூனிட் வித்தா இவ்வளவு காசு எனக்கு இவ்வளவு தரும்னு நீ சொல்ற. நான் என்ன கேட்கறேன், பத்து விக்கெட் பத்து யூனிட் விற்கல, என்ன பண்ண போற காசுக்கு? நீ என்ன பண்ண போற? முதல்ல ஒன்ன சர்வைவல் என்ன விட, எனக்கு காசு கொடுக்க ரெண்டாவது, உனக்கு சர்வைவல் என்ன அப்படின்னு கேட்கும்போது பதில் சொல்ல தெரியணும். நிறைய கேள்வி புத்திசாலித்தனமா ஹெச்ஆர் கேட்பாங்களே, சரியா, ஏன் அந்த வேலையை விட்டு வந்த அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஏதாவது சொல்லுவோம்ல, அது மாதிரி இது இப்போ நான் உனக்கு பணம் கொடுக்கல, உன் நிலைமை என்ன? சரி ஓகே என் பணம் வேணாம், அந்த யூனிட்டை விற்க முடியலன்னா உன் நிலைமை என்ன? இதெல்லாம் யோசிக்கணும், ரைட். இன்னொன்று நான் மெயினாக லாஸ்ட் பாயிண்ட் ஒன்று சொல்றேன், என்ன தெரியுமா? ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் உங்களுடைய பார்ட் ஓனர்ஷிப்பை கொடுக்கறது. அதாவது நீங்க வந்து ப்ரைவேட் ஈக்விட்டியா நீங்க போறீங்க, அதை நான் சொல்லலை, ப்ரைவேட் ஈக்விட்டியா நான் சொல்லலைன்னா அவர் உள்ள வராரு அப்படின்னு பா ப்ரைவேட், அதாவது என்ன சொல்றது, ப்ரைவேட் இன்வெஸ்டர்ஸ் உள்ள வராங்கன்னா டிசிஷன் அவங்க எடுக்கிறாங்கன்னா உங்களால தாங்க முடியுமா? அந்த பிசினஸ்க்கு ஓனர்ஷிப் யார்கிட்ட இருக்கும்? இன்வெஸ்டர் கையில போயிடுச்சு அப்படின்னா அந்த ப்ரெஷரை அவங்களால தாங்க முடியும். இது உங்க கம்பெனி உங்க பிசினஸ் போது ஓடுவீங்க. சில சில பிசினஸ் ஓனர்ஸ் என்னோட கிளைண்ட் என்ன நினைப்பாங்க தெரியுமா, டிசிஷன் நான் தான் எடுப்பேன். ஏன்டா நீ டிசிஷன் எடுத்து தான் காசு வரல அவன்கிட்ட போய் உட்காந்துருக்க, அவன் சொல்றதை கேளுன்னா கேட்க மாட்டான். அப்ப அந்த ஏன்னா ஈகோ வந்துடும், என் கம்பெனி நான் பார்த்து. அப்ப என்ன டாட்டுக்கு பணம் வாங்குற? எக்ஸ்டர்னல் சோர்ஸ் உடைய ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண முடியுமா? ரிலையன்ஸ் அம்பானிய எல்லாட்டையும் பணம் வாங்குறான், அப்ப அவனோட இன்ஃபுளுன்ஸ் இருக்குமா இருக்காதா? இருக்குன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம், அதை கத்துக்கணும். நாம வந்து எப்பயும் சொல்றேன், பிசினஸ்ல வந்து சொல்றேன், பொலிட்டிக்கல் மாதிரி தான், யாரும் எதிரி இல்லை, யாரும் நம்ப இல்லை. அது மாதிரி எமோஷனே ஆகக்கூடாது. பிசினஸ்க்குள்ள வந்தா எமோஷன் இருக்கும், பிசினஸ்க்குள்ளே வரக்கூடாது. எமோஷன் இருக்கும் வாழவே கூடாது. பாஸுக்கு போனால் பாஸ் திட்டினா திருப்பி திட்ட முடியாது. எமோஷன்ஸ்லாம் நல்லா போய் அவன் ஒய்ஃப்ட்ட தான் காட்டும். அந்த மாதிரி எமோஷன் சொல்றேன் பாருங்க, எமோஷனுக்கும் பணத்துக்கும் மிக தொடர்பு இருக்கு, மிக நீண்ட நெடிய தொடர்பு இருக்கு. நீ எமோஷன் ஆனா அவன் காசு வராது. சிம்பிள். எமோஷன் வேர்சஸ் போட்டு இன்ட்டு போட்டுக்க, பணம் வராது. எமோஷனை ஹேண்டில் பண்ணணும். இன்வெஸ்டர் பணம் இல்லைனாலும் இல்லைன்னு சொன்னாலும் அப்படிதான் இருக்கணும். ஸோ அந்த அந்த கூல் டெம்பரமெண்ட் தோனியை நினைச்சிங்க, பத்து தோனியா மாறணும். ஏன்னா பிசினஸ்ன்றது கத்தி மேல் நடக்கிற விஷயம். நீங்க நினைச்சாலாம் நடக்காது. போய் உட்காந்து பணம் கொடுத்துருவானா? ஒரு கடன்காரன்ட்ட அஞ்சு வட்டி பத்து வட்டி வாங்குறதுக்கு நம்ம எவ்வளவு கன்வின்ஸ் பண்ணி வாங்குறதா இருக்கு. இப்போ தொழிலே நடத்தணும். தொழில் என்பது உங்க குழந்தை, உங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு பணம் வேணும், எப்படி போய் கேட்பீங்க?
அந்த மாதிரி இருக்கணும். அந்த கூல் டெம்பரமெண்ட் ரொம்ப இறங்கியும் கேட்கக்கூடாது, ரொம்ப ஏறியும் கேட்கக்கூடாது. அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். பட் இன்னொரு விஷயம் இருக்குது, the fourth point, அதை வந்து அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் என்னென்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் இருக்குன்னு கற்றுக்கிட்டீங்க, எப்படி சொல்லணும்னு கற்றுக்கிட்டீங்க, இதெல்லாம் கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மள எந்த டவுட் இருந்தாலும் கேளுங்க. நான் திரும்ப சொல்கிறேன், மூன்று தலைமுறைக்கு முன்பு நாம் வணிக தமிழர்கள், சரியா? கோலாச்சி இருக்கும், திரைக்கடல் ஓடி திரவியம் தேடி இருக்கோம், ஏழாயிரத்து ஐநூறு பரப்பு சதுர கிலோமீட்டர் நம்மளை ஆண்டு இருக்கும். அந்த பெருமை, இனப்பெருமை எனக்கு உண்டு, உங்களுக்கும் இருக்கு. அந்த மாதிரி இருக்க நீங்க பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கஷ்டப்படக்கூடாது. அதுக்கு நிறைய கற்றுங்க, லேர்ன் பண்ணுங்க, நிறைய படிங்க, உருப்படியான விஷயங்கள்ல இறங்குங்க. ஆர் ஒரு ஆன்லைன் கோர்ஸு வந்து புக்ஸ் படிக்கிறது, பிஸ்னஸ் சம்பந்தமான புக்ஸை படிங்க. மோட்டிவேஷனே கேட்டுட்டு இருக்காதீங்க. Motivation ten to twenty percent அது ஒரு ஃபர்ஸ்ட் கியர். இன்னும் ஒரு நாலு கியர் இருக்கு கார்ல. அதெல்லாம் அதில் ஒன்று ஹெச்ஆர், மார்க்கெட்டிங்கு, ஆப்ரேஷன்ஸு, இது மாதிரி கூட இருக்கலாம். அதனால வீடியோவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஹெட்செட் போட்டு கேளுங்க. டவுட் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க எல்லாம் வந்து வணிக தமிழர்கள், கொடிக்கட்டி பறப்போம், பிரபஞ்சம் கொடி தர காத்திருக்க. நீங்க ஒரு சாம்பியன். சியோட்டா.